மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த காணொலியில் உங்களுக்கு பார்க்க இருப்பது சூரிய குடும்பத்தில் உள்ள செவ்வாய் கிரகத்தில் என்ன இருக்கிறது என்பது பற்றி ஆராய்ச்சி பணிகளை நாசா ஆராய்ச்சி மையம் மேற்கொண்டிருக்கிறது. இந்த ஆராய்ச்சியில் அங்கு ஏரி உள்ளிட்ட நீர்நிலைகள் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. தற்பொழுது செவ்வாய் கிரகத்தில் திரவ நிலைகள் நீர்த்தேக்கம் உள்ளது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நாசாவின் இன்சைட் வெலரால் நடத்தப்பட்ட ஆய்வில் இந்த தகவல் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்புக்கு அடியில் ஆழமாக மறைந்திருக்கும் திரவ நிலையிலான ஒரு பெரிய நீர்த்தேக்கம் உலகளாவிய கடலில் முழு கிரகத்தையும் உள்ளடக்கும் அளவுக்கு அமைந்திருப்பதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மேற்பரப்பில் இருந்து கிட்டத்தட்ட 7.2 முதல் 12.4 மைல், அதாவது 11.5 முதல் 20 கிலோமீட்டர் வரை அமைந்துள்ள இந்த நீர் உடைந்த பாறைகளுக்கிடையில் தேங்கி நிற்கிறது என்றும் நாசா தெரிவித்திருக்கிறது. இதில் நீர் உறைந்திருக்கும் மேற்பரப்பை போல் இல்லாமல் திரவ நீரை தக்க வைக்கும் அளவுக்கு வெப்பநிலை இருக்கும் என ஆய்வில் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான புகைப்படங்களை இப்பொழுது நாசா வெளியிட்டிருக்கிறது. எது எப்படியோ மனிதன் வாழ்வதற்கு இன்னொரு கோளை தயார் செய்கிறான் என்பதுதான் இந்த காணொளி மூலம் தெரிகிறது. இந்த காணொளி பிடித்திருந்தால், இந்த தகவல் பிடித்திருந்தால் உங்களுடைய பின்னூட்டல்களை வழங்குங்கள். நன்றி.